வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது DOLA SILK. Dola சில்கில் ஜாயின் சாரிம்மா. கலெக்ஷன் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன் வந்திருக்கு, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜரி பார்ட்ரு, பட்டு பார்ட்ரு, டோலா சில்கில் பட்டு பார்ட்ருமா. மேக்ஸிமம் கலம்கரி டிசைன்ஸ் தான் நிறையா வந்திருக்கு. உங்களுக்கு எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் வந்துரும்மா. டிசைன் ஒன்று மட்டும் பிரித்து காட்டுறேன். ஒரு சில சாரி டிசைன் தெரியாததை பிரித்து காட்டுறேன். இந்த பாருங்கள், இதோட ரேட்டு வந்து ஜஸ்ட் 300 தான். பாருங்கள், டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கீழே பாருங்கள், பார்ட்ரு, பட்டு பார்ட்ரு, ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. வெறும் 300 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா. 350 ரூபா போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். ஜஸ்ட் 350 தான். இந்த பாருங்கள், அதே டிசைனில் இது ஒரு கலரு. ஓகேங்களா? எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 300 ரூபா தான், ஜஸ்ட் 300 தான். உங்களுக்கு மேக்ஸிமம் ப்ளவுஸ் இருக்கும். பல்லு ஒரு சில சேரீல தான்மா வரும். பல்லு வந்தால் ப்ளவுஸ் வராது, ப்ளவுஸ் வந்தால் பல்லு வராது. இப்போ நம்ம நேற்று போட்ட பிளெயின் சாரீஸ் இன்னும் கொஞ்சம் இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஒயிட்டு மட்டும் இல்லை, பாக்கி கலர்ஸ் இருக்குது. அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க்கும் கரூர் வைஸ்யா பேங்க்கும் இருக்குது. ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கட்டையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறைய இருக்குது. இது பாருங்கள் கலெக்ஷன். இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டுமா, சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் அப்புறம் பிரித்து காட்டுறேன், கலர்ஸ் மட்டும் காட்டுறேன். இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்ஸுமே அருமையாக இருக்குது. ஒரு சில சாரி இந்த மாதிரி லைட்டாக சுருக்கமாக இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா பண்டலில் வர்ற சுருக்கம் தான். நீங்கள் ஒன்ஸ் அயன் பண்ணிட்டீங்கன்னா அந்த சுருக்கம் போயிடும், தெரியாது. இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் இது. சாரி டிசைன் இந்த மாதிரி தான்மா வருது. இந்த காமிச்சனில் ஒரு 5 6 7 கலர் 8 கலர் இருக்குமா. எல்லா கலருமே டிசைன்ஸ் இந்த மாதிரி தான் வரும். சூப்பராக இருக்கும். இது ஃபாயில் பிரிண்ட்டு. இது 10 கலர் இருக்கும் அதில். பாருங்கள், ஃபாயில் பிரிண்ட்டுமா இது. இந்த பிரிண்ட்டு போகாது. இதில் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் வரும். ஒரு பீஸ் மட்டும் உங்களுக்கு டிசைன் காட்டுறதுக்காண்டி பிரித்து காமிச்சேன். இதை பாருங்கள், எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் கலர்ஸ், அருமையான கலர்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. ஜஸ்ட்டு 300 தான், வெறும் 300 தான். ஃபுல் சாரீ வாங்க போனீங்கன்னா 900 வரும். நீங்கள் ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 3 சாரீ வாங்கிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், எல்லா கலருமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 300 ரூபா தான். நாங்கள் இன்ஸ்டாலையும் போடுறோம். இன்ஸ்டா பேஜில் நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாத சார் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், எல்லாமே கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இதை பாருங்கள், நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணுன்னா கூட தாராளமாக சேல்ஸ் பண்ணலாமா. இது கொஞ்சம் லைட்டாக பிரிண்டிங் இதாக இருக்குமா, கலர் டிஃபெக்ட் ஒட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 வரும். எடுத்துக்கங்க, இந்த ஒரு கலர் மட்டும் 200 வரும். ப்ளஸ்ஸு ஷிப்பிங் ஒரு 50 ரூபா. இது ஒன்று அந்த மாதிரி இருக்குது. இந்தாங்க, ஒரு 3 பீஸ் இருக்குது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி ஜரியில் வந்து டிஃபெக்ட்டு, அதனால் இதுவும் 250 தான். ஜஸ்ட் சாரி 200 தான். மொத்தம் 3 சாரி இருக்குமா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் டைடு டிஃபெக்ட் இருக்குது. இதை பாருங்கள், தெரியுதுங்களா? டைடு டிஃபெக்ட் இருக்குது. இந்த 3 சாரியுமே 200 தான், ப்ளஸ் ஷிப்பிங் தனியாக வரும். மற்றதெல்லாம் 300 தான்மா. இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லாமே அருமையான கலெக்ஷன். இந்த டிசைனில் ஒரே டிசைனில் எவ்வளோ கலர் இருக்குது பாருங்கள். இந்த பார்டர் என்ன கலர் வருதோ அந்த கலரில் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக வரும். சூப்பராக இருக்கும். ஸ்கூல் டீச்சர்ஸு, ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி சாரி. டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸு. நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து எல்லா சீரியல்லையுமே ட்ரெண்டிங்காக எல்லா ஆக்டர்ஸுமே வந்து டோலா தான் கட்டிட்டு வர்றாங்க. இது சீரியல் சாரி, டோலா சில்க்கு. அந்த சிறகடிக்க ஆசை மீனா மேடம் கட்டிட்டு வருவாங்க இந்த டோலா சில்க்கு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. நம்ம கலெக்ஷன் எல்லாமே அதிரடியான கலெக்ஷன்மா, யூனிக்கான கலெக்ஷன்மா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்கம்மா. இன்றைக்கி ஒரு பார்சல் வந்திருக்கு, கலெக்ஷன் எல்லாத்தையுமே காட்டுறேன், ஒரு பார்சலையும் காட்டுறேன். அப்புறம் கலம்கரியில் வந்து ஒரே ஒரு பண்டல் வந்திருக்கு, சீரலா காட்டன், அதையும் காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 300 ரூபா தான், ஜஸ்ட்டு 300 ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50, 350 போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிற சகோதரிகள் தாராளமாக 450க்கு பண்ணலாம். 450 தான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. நீங்கள் தாராளமாக 450, 400க்கு தாராளமாக பண்ணலாம். நீங்கள் வந்து 5 சாரி 10 சாரி எடுத்தால் தான் உங்களுக்கு கொரியர் வரும். இதே 20 சாரி 30 சாரி 50 சாரி எடுத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுருவோம். டிரான்ஸ்போர்ட்டில் போடும்போது 50 சாரி போட்டாலே 200 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊருக்கும் அனுப்பலாம். டிரான்ஸ்போர்ட் MSS டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பலாம். ஓகேங்களா? பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, அதிரடியாக இருக்குது. பாருங்கள், இதில் 4 கலர் வந்துருக்கு. இங்கே பாருங்கள், இந்த வயலட் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஜஸ்ட்டு 300 தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கலர் வந்து பிளாக்லேயே வந்திருக்கு. நம்ம சகோதரிகளுக்கு வந்து favourite colour Black and white. இதை பாருங்கள், பிளாக் அண்ட் ஒயிட்டு ஒரு 10-15 கலர் வந்திருக்குமா பிளாக் அண்ட் ஒயிட்டில். இதை பாருங்கள், இந்த மாதிரி வருது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் கலம்கரி. எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், அடி தூளாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். வெறும் 300 ரூபா தான். இங்கே பாருங்கள், கீழே ஜரி பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நமக்கு பிளாக்குன்னே நிறையா சகோதரிகள் நம்மள்ட்ட இருக்கிறாங்க. அதனால ஒரு பண்டலே தனியாக வாங்கிட்டு வந்திருக்கிறேன், வெறும் பிளாக்காக. இதை பாருங்கள், பட்டர்ஃப்ளை ஒன்லி பிளாக்கு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது.
இப்போ பாருங்கள், இது ஒரு டிசைன், இது ஃப்ளோரல் டிசைன்ஸு. இதுவும் பட்டர்ஃப்ளை தான், ஃப்ளோரல் இருக்காது, பட்டர்ஃப்ளை தான். இந்த பாருங்கள், இது ஒரு கலம்காரி. இல்லை கலம்காரி டிசைன்ஸ் நிறைய வந்திருக்குமா. உங்களுக்கு ஜஸ்ட்டு 300 தான்மா. இந்த பாருங்கள், ஷிப்பிங்கோட சேர்த்து 350 வருதுமா, அவ்வளோதாம்மா. உங்களுக்கு தைக்கணுன்னா கூட சொல்லுங்கம்மா, தச்சே அனுப்பிச்சி விட்றேன். 300 சாரி 330 ருபீஸ் எக்ஸ்ட்ரா போடுங்க, தச்சே அனுப்பிச்சி விட்டுறேன். பாருங்கள், இதுவும் கலம்காரி தான். இது பாருங்கள், இந்த டிசைன் வந்து பிச்சுவா டிசைன் சூப்பராக இருக்குது. பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த பிளாக்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ். நீங்கள் வந்து ஷோரூமில் போயிட்டு கூட பிளாக்ல எனக்கு டிசைன்ஸ் எடுத்து போடுங்கன்னா இவ்வளோ டிசைன்ஸ் எடுத்து போடுவாங்களான்றது டவுட்டு தான். ஒன்லி நம்ம ஷிஃபானால தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்க்க முடியும். இங்க பாருங்கள், பிளாக் அண்ட் ஒயிட்டில் எவ்வளோ டிசைன்ஸ் பாருங்கள், எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு. மறுபடியும் சொல்லிக்கிறேம்மா, ஒரு சில சாரியில் மட்டும் இந்த மாதிரி சுருக்கம் வரும். நீங்கள் வாங்கிட்டு பாய் ரொம்ப சுருக்கமாக இருக்குது பாய், அப்படி பாய் இப்படி பாய்ன்னு சொல்லாதீங்க. இது ஒன்ஸ் அயன் பண்ணிட்டீங்கன்னா போயிடும். இது பண்டலில் வந்து மூட்டையாக கட்டி வரும் அவங்களுக்கு, நம்ம ஏஜென்ட்டுக்கு. அவங்க அதை பிரித்து அதை வந்து சைஸ் பண்ணி நம்மளுக்கு கட் பண்ணி கொடுக்குறனால தான் அந்த மாதிரி சுருக்கம் வருது. எல்லா சேரீலையும் வரல, ஒரு சில சேரீயில் வருது. ஏதாவது ஒரு சகோதரிக்கு வந்துடும். அவங்க வந்து நம்மள்ட்ட சொல்லுவாங்க ஃபோன் பண்ணி, பாய் ரொம்ப சுருக்கமாக இருந்துச்சு பாய், அப்படி இருந்துச்சு பாய், இப்படி இருந்துச்சு பாய்ன்னு. அதனால் நம்ம சொல்லிடுறோம். நீங்கள் நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம், என்ன மாதிரி மேட்ரு அப்படின்றது தெரிய வரும். இப்போ கூட ஒரு 3 சாரி தனியாக போட்டேன் பாருங்கள், 200ன்னு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியும் பாருங்கள். இது பாருங்கள், பீகாக் சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. இல்லை பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், இதில் 2 கலர் இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே டோலா, பியூர் டோலாம்மா. இது செமி டோலா கூட கிடையாது, பியூர் டோலா. பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த டிசைன்லாம் சூப்பராக இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட்லேயே கிட்டத்தட்ட ஒரு 20 சாரி நம்ம உங்களுக்காண்டி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா போடுறேன் பாருங்கள். இந்த டிசைன் பாருங்கள், எல்லாமே அட்டகாசமான டிசைன்ஸ் தான். பிளாக் கட்டாதவங்க கூட கட்டுவீங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கட்டாதவங்க கூட கட்டுவீங்க. அந்த மிஸ்பிரிண்ட் சேலை சொன்னேன் இல்லாமா, அது வேணுங்கிற சகோதரிகள் தயவுசெய்து வந்து அந்த ஃபோட்டோவை அனுப்பிச்சி விட்டு சொல்லிடுங்க, இந்த 3 சாரி மிஸ்பிரிண்ட் சாரி பாய் எனக்கு போட்டுருங்க பாய்ன்னு. டிசைன் பாருங்கள், இது ஒரு டிசைன், இது சூப்பராக இருக்கும் டிசைனு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அப்படியே வந்து ரங்கோலி டிசைன், பாந்தினியில் ரங்கோலி.
இந்த பாருங்கள், ரெண்டு கலர் இருக்குது இதில். பாந்தினி ரங்கோலி. இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும்மா. யூனிக்கான கலெக்ஷன்மா. டோலாவில் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்மா. டோலா சில்க்கு வேறு லெவலில் இருக்குது இன்றைக்கி. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வைர ஊசி கட்டம். இது ஒரு வைர ஊசி கட்டம் பாருங்கள், ப்ளூ கலர். எல்லாமே அட்டகாசமான டிசைன்ஸு, அழகழகான கலர்ஸு. நீங்கள் எவ்வளோ பெரிய ஷோரூமில் போனாலும் இவ்வளோ கலர்ஸ் இவ்வளோ டிசைன்ஸு பர்டிகுலரில் பார்க்க முடியாது. பாருங்கள், கீழே க்ரீன் பார்ட்ரு. பாருங்கள், இது ஒரு கலம்கரி டிசைன்மா, லாங் பார்ட்ருமா. இதில் ஒரு ரெண்டு பிளாக் இருக்குமா பாருங்கள். பிளாக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சின்ன பார்டர் இல்லை, மாற்றி மடிச்சிருக்கு. இதுதான் பெரிய பார்டர், இதுதான் கீழே வர்ற பார்டர், இது மேலே வர்ற பார்டர், இது ப்ளவுஸ். அதில் இது ஒரு டிசைன் பாருங்கள், இந்த கலரில் வந்து டோலா அவ்வளோதாம்மா. இது வந்து சீரலா காட்டன் கலம்கரி. இதில் வந்து நிறையா இல்லை, ஒரு 10 சாரி தான் இருக்குது. சீரலா காட்டன் துணி நல்லா சாஃப்டாக இருக்கும். பியூர் காட்டன் கிடையாது, இது வந்து மிக்சடு காட்டன் தான். ஒரு சில சகோதரிகள் பியூர் காட்டன் நினச்சேன் பை, எனக்கு வந்து இது மிக்சடாக இருக்குது பை, நான் கட்ட மாட்டேன் பை அப்படின்னு சொல்கிறீங்க. அது நல்லா கவனிங்க, இது பியூர் காட்டன் கிடையாது, இது மிக்சடு காட்டன் தான். துணி ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபுல் சாரி வந்து 1200 வருது. உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வரனால 300 போடுறேன். ரொம்ப அருமையான கலெக்ஷன். வேணுங்கிற சகோதரிகள் புக் பண்ணிக்கோங்க. அருமையாக இருக்குது பாருங்கள். மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அட்டகாசமான கலெக்ஷன் தான் பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு 300க்கெல்லாம் என்னம்மா வாங்க முடியும்? நீங்கள் ஒரு சாதாரண பூனை சேலை போய் வாங்க போனீங்கன்னா பிராண்டடில் 700 800 வருது. என்ன ஜாயிண்ட் யார் கேட்க போகிறது சொல்லுங்கள்? ஜாயிண்ட் நீங்கள் கட்டினீங்கன்னா மடிப்பில் ஃப்ளீட்ஸில் கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயிண்ட்டுன்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது வயலட்டில் ரெட்டு பார்ட்ரு, ரெட்டப்பட்ட பார்ட்ரு, அருமையாக இருக்குது. இதுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வருது.
இந்த பாருங்கள் க்ரீன், இதுவும் சூப்பராக இருக்கும். இது வந்து பாட்டில் க்ரீன்மா. எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்கும். இது வந்து பிச்சுவா டிசைன். இது ரெட்டு, ரெட்டில் க்ரீனு. ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலர் ப்ளவுஸ். அவ்வளோதாம்மா இன்றைக்கி கலெக்ஷன். இன்றைக்கி வந்தது ஒரு பார்சல் அப்படியே போட்டேன். டோலாவும் கொஞ்சோன்னு வந்து கலம்கரியும் போட்டிருக்கேன். இதோட ரேட் வந்து ஜஸ்ட் 300 தான். வேணுங்கிற சகோதரி ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 350 போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போடுங்க. ஒரு சாரிக்கு தாம்மா 50 ருபீஸு. நீங்கள் ரெண்டு எடுத்தீங்கன்னா 100 ருபீஸு. சாரி கூட கூட கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.